இனிய வணக்கங்கள் தமிழ் உறவுகளே, உலகத்தமிழ் உறவுகளே. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் அவங்களுடைய தேர்வை முடித்து படித்து இவ்வளவோ காலம் படித்ததுக்கான தேர்வை முடித்த மதிப்பெண்கள்லாம் வந்திருக்கு. என் பேத்தி கூட தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட்டு எடுத்து தேர்வாயிருக்கா. மகிழ்ச்சியான விஷயம். அனைத்து பத்தாவது சிபிஎஸ்சி முடித்து தேர்வான அனைத்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ இதில் கொஞ்சம் சில பேர் தோல்வி கிடைச்சிருக்கலாம். ஆனால் அது தோல்வி இல்லை, பயிற்சி. நீங்கள் அப்படித்தான் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வெற்றியை நீங்கள் அடைய முடியும். சரி, கதைக்கு போலாமா? ஒரு ஒரு ஊர், நல்ல அழகான ஊர். ஏறக்குறைய ஒரு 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 நூறு நூற்றி ஐம்பது வீடுகள் இருக்கும் அதில். ஆனால் அந்த பிள்ளைங்கள்லாம் படிக்க போகணும்னா அங்கேருந்து ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இன்னொரு ஊருக்கு தான் போய் படிக்கணும். அது ஆம்பளை பிள்ளைங்க சரி, பொம்பளை பிள்ளைங்கள்லாம் படிக்கணும்னா அவ்வளோ தூரம் எதுக்கு அனுப்பணும், வீட்லேயே வைமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சேன்ட்டு சில நண்பர்கள் அங்கே என்ன பண்ணாங்க, ஒன்று கூட்டமைப்பாக ஏற்படுத்தி அந்த ஊர்லேயே ஒரு பள்ளிக்கூடம் துவங்கினாங்க. பெரிய விஷயம் இல்லையா அது? அந்த ஊர்லேயே ஒரு அவ்வளோ ஒத்துமையான ஒரு மக்கள், ஜாதி மதம் பேதம் எல்லாம் அங்கே கிடையாது. அவ்வளோ ஒத்துமையான மக்கள் நல்லா அழகாக உட்காந்து பிரமாதமாக ஒரு ஸ்கூலை கட்டி அனுமதி பெற்று கட்டி அதை வந்து அந்த பிள்ளைங்கள்லாம் வர வச்சாங்க. இப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து பிள்ளைகளும் அங்கே வந்ததுங்க. அதுங்களுக்கு மதிய சாப்பாடு அங்கேயே ஒரு ஆயாமா வச்சு ரெண்டு பேரை வச்சு சமைக்க போட சொல்லி மதியம் சாப்பாடும் அந்த பிள்ளைங்களுக்கு போட்டாங்க. காலையில் அதுங்களுக்கு கஞ்சோ கூழோ ஏதோ குடிச்சிட்டு ஓடி வந்துடுங்க. வந்து பெல் அடித்த உடனே ஸ்கூல் ஓடி வந்துடும். வந்த உடனே முடிஞ்ச உடனே குழந்தைங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு முடித்த உடனே ஒரு ரெண்டு கிளாஸ் நடக்கும். அதுக்கப்புறம் அமுச்சிடுவாங்க. இந்த பள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே வருது, உயர்நிலை பள்ளியாக மாறுது. அந்த நேரத்தில் ஒரு மருத்துவமனை இருந்தால் சரியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு மக்கள் முயற்சி எடுக்கிறாங்க. ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருந்தால் எந்த முயற்சியும் வெற்றி வரும்.
அங்கே மருத்துவமனையும் வந்தாச்சு. எல்லாரும் பொதுவாக அங்கே இருக்கக்கூடிய இது மருத்துவமனையாவது இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தள்ளி போகணும். இங்கே அப்படி இல்லை, இங்கே எல்லா வசதியும் இருக்குன்னு உடனே கிராமத்து மக்கள் எல்லாருக்குமே பயனாச்சு. இத்தனைக்கும் காசு கிடையாது, இலவசமாக பண்ணாங்க. அங்கே பெரிய பெரிய செல்வந்தர்கள் அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க கிட்ட போய் உட்காந்து இந்த இந்த குரூப் யார், இந்த சமூக ஆர்வலர்கள், வயசெல்லாம் கிடையாது, இல்லை சின்ன வயசு இருக்குது பெரிய வயசு இருக்குது, அவங்கெல்லாம் சேர்ந்து போய் பணம் கலெக்ட் பண்ணி செல்வந்தர்கிட்ட உட்காந்து பேசி, ஐயா மருத்துவமனை வைக்கணும், நாங்கள் எங்கள் கல்விக்கூடத்தை விரிவாக்கணும், நீங்கள் கட்டிடம் கட்டணும், நீங்கள் நிதி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அழகாக பண்ணுறாங்க. இந்த ஸ்கூலில் ஆயாமாவும் சமையல் நல்லா பண்ணு, சும்மா சொல்லக்கூடாது. அந்த ஆயாமாவுக்கு ஒரு வருத்தம் உண்டு. தகப்பன் அவன் வீட்டுக்காரர் கிடையாது, தகப்பன் இல்லாத பிள்ளை சரியாக கவனிக்க முடியல, தன்னாலேயும் கவனிக்க முடியல, தான் வைத்த கழுத்துக்கே போராட வேண்டியதாக இருக்குது, அப்படி இந்த பையனை விட்டுட்டோமே அப்படின்னு அது யோசனைப்படுது. அவனும் பார்த்தீங்கன்னா அவன் ஊதாரித்தனமாக ஆகி திருடன் ஆயிட்டான். இது மனசுக்குள்ளே இருந்த வலி மட்டும் இந்த ஆயா அம்மாவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. நல்லா போயிட்டுருக்கு ஸ்கூல், நல்லா போய் ஏறக்குறைய நாலு வருஷம் ஆகிப்போச்சு. ஸ்கூல் நல்லா போயிட்டுருக்கு, வந்து அந்த மருத்துவமனையும் நல்லா சிறப்பாக சிறப்பாகவே போகுது, இலவசமாகவே போகுது. இப்போ இப்போ என்ன குழந்தைகள்லாம் நல்லா ஆர்வமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எட்டாவதுக்கு மேலேயும் அந்த ஊர்லேயே படிக்கிறதுக்கு உயர்நிலை பள்ளிகள் வந்த பயன் பள்ளியும் கொண்டு வந்துட்டாங்க. இவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் அந்த திருடன் என்ன பண்ணிட்டான், தன் அம்மாவை பார்க்கறதுக்கு வந்தான். அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு பாசத்தோடு பார்க்கறதுக்கு எந்த மகனுக்கும் உரிமை உண்டு. வந்தான், அம்மா கிட்ட பேசினா ரெண்டு நாள் அப்படியே பேசிகிட்டு இருந்து அம்மா பையன் தூக்கிட்டு போயிட்டான். அந்த சுருக்கு பையன், காசு கிசு சேர்த்து வச்சிருந்த பையன். ரெண்டு நாள் கழிச்சு திரும்பி வந்தோடனே அவன்கிட்ட கேட்டான், ஏண்டாடி ஏண்டா திருந்த மாட்டியாடா நீ, கொஞ்சமாவது நீ திருந்துருமா இல்லையா ராஜா? என்ன கண்ணு, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கணும் இல்லையா? நான் உழைக்கிறேன், இந்த வயசுலேயும் உழைக்கிறேன், குழந்தைகளுக்கு எல்லா வேலைகளும் செய்கிறேன், சந்தோஷமாக செய்கிறேன்டா, நீ ஏன் இந்த திருட்டு தொழிலை இப்படி விட மாட்டேங்கிற, போப்பா மனசு கஷ்டமாக இருக்குன்னா அவன் அதை பற்றி ஒன்று ஒன்று கவலை இல்லை. அவன் அடுத்து அடுத்து அவனுடைய திருட்டு கும்பல் அந்த நண்பர்கள் வட்டத்திலேயே அவன் போய் பழகிட்டு இருக்கான். சரி எப்படியோ போறான், நாம் என்ன பண்ண முடியும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்வதி அம்மா, அந்த அம்மா பேர், அது வாழ்ந்துட்டு இருக்கு.
மருத்துவமனை நல்லா போயிட்டுருக்கு. அந்த பள்ளி ஒரு பள்ளியாச்சு, இன்னொன்று உயர்நிலை பள்ளியாச்சு. அந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்து பிள்ளைகள்லாம் எட்டாவதுக்கு மேலே போய் எங்கேயும் போய் தூரமாக ப படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா வகுப்புகளுக்கும் வாத்தியார் இருக்காங்க. டியூஷனுக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. நல்லாவே சொல்லித்தராங்க. குழந்தைகளும் நல்லா புரிஞ்சுக்குது. கல்வி வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. அந்த கல்வி இருந்தால் மட்டும்தான் ஒருவன் முழு மனிதனாக மாற முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அப்படியே போச்சு. அப்படியே போய் ஒரு நாள் அந்த பெரியவர், ஊர் பெரியவர்கிட்ட மட்டும் அந்த அம்மா குமரி குமரி அழுது, என்ன கூப்பிட்டீங்க, நீங்கள் பாட்டு அழுதுட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்கம்மா, எதுவாக இருந்தாலும் நீ என்னை கூட பிறந்த சகோதரன் நான் அப்படின்னு நினச்சி சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ஊரில் யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நாங்கள்லாம் இருக்கோம் ஆ அப்படின்னு அவர் பெரியவர் அவர் எதையோ நினச்சி சொல்கிறார். இல்லைங்க ஐயா, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். ஆமாம், வந்து உங்களை பார்த்தானே, பார்த்து பேசிகிட்டு இருந்தான், பார்த்தேன், நான் கூட பார்த்தேன். இல்லையா, அவன் கெட்ட சவகாசம் ஆகி போச்சு அவனுக்கு. அதனால் அவன் வந்து திருடு திருடி சம்பாதிச்சு புழைச்சி அதில் சுகம் காண ஆரம்பிச்சிட்டான் ஐயா. இந்த வயசுலேயே மது பாது புகை எல்லாமே வந்துச்சுங்க ஐயா. நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, அவனை திருத்தவும் முடியல ஐயா எனக்கு. போலீஸ்காரங்க வேற ரெண்டு மூணு தடவை இங்கே வந்து விசாரிச்சுட்டு போகிறாங்க. எங்கம்மா உங்கள் பையன் அப்படின்னு கேட்டாங்க. அது வரைக்கும் நல்ல காலம் யாரும் கவனிக்கலை, யாரும் என் மேலே யாருக்கும் ஒரு தனியான கோபமோ வேகமோ இல்லைன்றதுனால நான் தப்பிச்சேங்க. ஆனாலும் எனக்குள்ளார வலி, எனக்குள்ளார இருக்கவே, நான் தாய் தான் இருந்தாலும் எனக்குள்ளார வலி இருக்கே, அதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? நான் தினமும் அந்த இறைவன்கிட்ட போய் சொல்லுவேன். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய கோயில் இருக்கே, அங்கே போய் நான் முறையிடுவேன், அழுவேன். என்னமோ தெரியல, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. என்ன சரிம்மா விடு பார்த்துக்கலாம், திரும்பவும் வருவான்ல, வரும்போது நீ எனக்கு மட்டும் உஷார் பண்ணிடு, நான் அவனுக்கு சரியான வந்து புத்திமதியை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா. ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அவன் எங்கேயோ போய் ஜெயிலில் இருந்தானோ எங்கே இருந்தானோ தெரியல, எங்கேயோ போய் ஊரை சுற்றிட்டு திரும்ப வந்தான். அவங்க அம்மா பார்க்குறதுக்கு வந்து பார்த்த உடனே உடனே இந்த அம்மா அந்த பெரியவருக்கு கண் ஜாடை காமிச்சிச்சு, வந்திருக்கான் அப்படின்ட்டு. வந்தவன் அப்படியே பார்க்குறான், ஸ்கூலில் ஏதாவது தேத்த முடியுமான்னா அங்கே எல்லாம் புஸ்தகமாக இருக்குது, ஒன்றும் இல்லை. அங்கே போய் மருத்துவமனையில் போய் ஏதாவது தேவைன்னா மருந்து மாத்திரையே கிடக்குது, அங்கேயும் ஒன்றும் தேத்த முடியல. கிராமத்துக்குள்ளே போய் ஏதாவது தொழில் இல்லாமான்னு பார்த்தா யாரும் அவ்வளோ பெரிய வசதியாக ஒன்றும் கொண்டு வந்து எடுத்து போகிற மாதிரி இல்லையே, என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
அப்போது இந்த ஒரு மூணு பேர் அந்த பள்ளியை சார்ந்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கோயில் தர்மகர்த்தாவும் இன்னும் நாலஞ்சு பேரும் ஒரு அஞ்சாறு இடங்களுக்கு போய் பண வசூலுக்கு போயிருக்காங்க. நல்லபடியாக அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம மருத்துவமனைக்கு தேவையான இன்னும் உபகரணங்களை வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு அவங்க பேசுறது மட்டும் அவன் காதில் வாங்கிட்டான். எப்படியா இருந்தாலும் நடுவில் ஒரு காடு இருக்குது, இந்த ஊருக்கு அந்த அந்த காட்டு வழியாக தான் வந்தாகணும், ஏம்மா மடக்கி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பதுங்கிட்டான். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாவது நாள் அந்த பெரியவர் ரெண்டு பேரோட கொஞ்சம் பணங்கன்னா வாங்கிட்டு ஒரு தர்மத்துக்காக அவர் வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வர்றாரு. இவன் போய் அடித்து அவங்க ரெண்டு பேரையும் அடித்து போட்டு பெரியவரையும் அடித்து போட்டு அவர் கையில் இந்த பண மூட்டையை பிடுங்கிட்டு ஓடுறான். பெரியவர் மட்டும் இவன் பின்னாடியே போயிட்டுருக்கார். இவன் ரெண்டு நாளாக அந்த காட்டில் பதுங்கிறத பார்த்தோன்னே இவரும் பதுங்கிட்டார். என்ன தாண்டா பண்ண போகிறான் இவன், இவன் ஏதோ ஒரு ஒரு காரண காரியங்கள் இல்லாமல் இந்த ஊருக்குள்ளே வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. அதே மாதிரி நடந்துச்சு. அவன் பாவம் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குறாங்க, அவங்கள காப்பாற்றுறதா இல்லை இவனை பிடிக்கிறதான்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்காரு. அவங்க ஒன்றும் பெரிய சின்ன சின்ன காயங்கள் தான் அப்படின்னு சுதாரிச்சு எழுந்துக்கிறாங்க. இவர் டக்குன்னு அங்கேருந்து பக்கத்தில் இருந்த கிணத்தடியில் போய் உட்காந்துன்னு அப்படியே எட்டி பார்க்குறாரு, திரும்ப கீழே உட்காந்துக்கிறாரு, எட்டி பார்க்குறாரு, அப்படியே இருக்கான். இந்த திருடன் வந்து ஓடி வந்தான் பாரு இந்த பண மூட்டையோட. பெரியவரை பார்த்தான். ஏன் ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்க கிணத்துக்கிட்ட என்ன எட்டி பார்த்துட்டு இருக்க உள்ள அப்படின்னு கேட்டான். ஐயா, இந்த அஞ்சு சவரம் செயின், பெரிய செயின், நீட்டு செயின் இருந்தது, அதை கொஞ்சம் குளிக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு இந்த துணியெல்லாம் கழட்டி வச்சுட்டு குனிஞ்சு பார்த்துட்டு இருந்த செயின் கழுண்டு விழுந்துச்சியா உள்ள கிணத்து உள்ள விழுந்துச்சு. அஞ்சு அஞ்சு சவரம். அப்படியா அஞ்சு சவரமா? இந்த ஐயா இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இந்த துணி இந்த இந்த பை ஒன்று இருக்குது, இதில் என்ன ஆகுதுன்னெலாம் கேட்காதீங்க, எல்லாத்தையும் எங்கேயே வச்சுக்கோங்க, நான் இறங்கி தேடி அதை எடுத்துடுறேன். இவன் யோசனை பண்ணிகிட்டே இறங்குறான். உள்ளே போனால் அஞ்சு சவரம் நகை கிடைக்கும், கிடைச்சதுன்னா பணம் மூட்டை இந்த பக்கம் அஞ்சு சவரம் நகை தூக்கி ரமேஷ் பண்ணிடலாம் நம்ம. ஆமாம் போகலாம், ரெண்டு மாதம் காலம் தள்ளலாம் ஜாலியாக. அந்த என்ன ஆட்டம், சீட்டாட்டம் என்ன, அங்கே மது என்ன, மாது என்ன, அங்கே ஜாலியாக இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும் இல்லை அப்படின்ட்டு கிணத்துல இறங்கி அவன் பாட்டு துழாயிட்டு இருக்கான். பெரியவர் அதுக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துட்டு இந்த மாதிரி திருடன் இங்கே தான் இருக்கிறான் அப்படின்னா, அவர் போலீஸ்காரங்க கரெக்டாக வந்து இவன் மேலே ஏறி வர்றதுக்கும் பெரியவரே எங்கே எங்க செயினை காணோம் ஒன்றும் காணோம் அப்படின்னு மேலே வரான். ரெண்டு காவலர்கள் சீருடையில் நிற்கிறாங்க. பயந்துட்டான். டேய், இந்த திருட்டு பயலை நாங்கள் ஏறக்குறைய ரெண்டு வருஷமாக தேடிட்டு இருக்கோம்.
அந்த ஜமீன்தார் வீட்டில் போய் திருநியா, இந்த வேலைக்காரனை அடித்து போட்டியா, அவன் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான். இப்போ நாளைக்கு அவன் செத்து போயிட்டா நீ இன்னும் பயங்கரமான குற்றவாளியாக மாறிடுவ, கொலை குற்றவாளியாக மாறிடுவ, ஞாபகம் வச்சுக்கோ, வா அப்படின்னு சொல்லிட்டு கையில் விலங்க போட்டு அவனை கூட்டிகிட்டு போனாங்க. பெரியவர் மொல்லமாக அந்த பண மூட்டையும் எடுத்தாந்து அந்த பள்ளிக்கூடத்தில் கொடுத்து, இந்த ஆஸ்பத்திரிக்கு உண்டான உபகரணம் வாங்குங்க, செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பாடுபட்டு செஞ்சாருங்க. ஆக இந்த உலகத்தில் மனிதர்கள் மத்தியில் திருடர்களும் இருக்கிறார்கள், பகைவர்களும் இருக்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள். இது கலந்ததுதான் உலகம். எல்லா மதமும் கலந்தது, எல்லா மொழியும் கலந்தது அப்படின்றது மட்டும் இல்லை, இந்த திருட்டு பயல்களும் சரி, கயவாளர்களும் சரி, நல்லவன் போல நடித்து ஏமாத்துறவனும் சரி, எல்லாரும் இங்கே தான் இருக்கான். நாம் உஷாராக இருந்தால் பொழைச்சிக்கலாம். <laughs> வாழ்த்துக்கள். திரும்பவும் எல்லா தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலே மேலே படிங்க, நிறைய படிங்க, நிறைய உயரத்துக்கு போங்க. வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி நமது நாளை. Thank you.